ஓட்டு கேட்டு வரும் பாஜகவினரிடம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஏன் நிவாரணம் தரவில்லை என்று கேள்வி எழுப்புமாறு கனிமொழி எம்பி கேட்டுக் கொண்டார். தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கனிமொழி எம்பி கலந்து கொண்டு கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் மக்களிடையே பேசுகையில், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்வதற்காக மத்திய அமைச்சர்கள் வந்து ஆய்வு செய்தனர் என்றும், ஆனால் ஒரு பைசா கூட இதுவரை யாருக்கும் கொடுக்கவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் பாஜகவினர் ஓட்டு கேட்டு வந்தால் அவர்களிடம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஏன் நிவாரணம் தரவில்லை என கேள்வி கேளுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார்.
வெள்ள பாதிப்புகள்லாம் பார்க்கறதுக்கு ஒன்றிய அரசாங்கத்தை எல்லாம் பிஜேபி ஆட்சியில இருந்து அமைச்சர்லாம் வந்தாங்க. வந்து இது வரைக்கும் ஒரு பைசா யாருக்கும் கொடுக்கல. அங்கிருந்து நம்முடைய வரி பணம், தமிழ்நாட்டில இருந்து வரி பணம் வாங்குறாங்க. இங்க இருந்து வாங்கக்கூடிய ஒரு ரூபாய் வரி பணத்துக்கு இருபத்தி ஆறு பைசா தான் நமக்கு திருப்பியே கொடுக்குறாங்க. மிச்சதெல்லாம் கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்துல கொடுக்குறாங்க. இது தமிழ்நாட்டை தென் மாநிலங்களை வஞ்சனை செய்கிற ஒரு திட்டத்தோடு தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. வந்தா கேளுங்க, பிஜேபியில யாராவது வந்து ஓட்டு கேட்க வருவாங்க, இந்த பக்கம் வருவாங்க. இந்த வெள்ள நிவாரணத்துக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தீங்கன்னு கேளுங்க. கேட்டா கணக்கு சொல்லுவாங்க. நாங்க வந்து என்டிஆர்எஃப் ஃபண்டுல போட்டோம்.